மேற்கு நோக்கிய மூலஸ்தானம், வடக்கு நோக்கிய ராஜகோபுரம் வைணவ திவ்ய தேசங்களை ஞாபகப்படுத்தும் விதமாக கீழிருந்து 108 படிகளை கொண்டது குருந்தமலையைச் சுற்றிலும் பசுமையான வயல்களும் தென்னந்தோப்புகளும் கண்ணுக்கு விருந்தாக காட்சியளிக்கின்றன. மலை அடிவாரத்தில் கோயிலுக்கு எதிரில் மலைச்சரிவில் கஜ புஷ்கரணி என்றும் அனுமந்த சுனை என்றும் அழைக்கப்படும் இரு நீர்நிலைகள் உள்ளன. ஆஞ்சநேயர் கோயில் வாயிற்புறம் பாறையில் அனுமனின் பாதம் பதிந்துள்ளது. இங்கு எழுந்தருளியிருக்கும் ஆஞ்சநேய மூர்த்தி 3 அடி உயரம் இருப்பார். ஓங்கிய வலக்கை, இடது கையில் தாமரை மொட்டு, கையில் கடகமும் விரலில் மோதிரமும் காணலாம். இடையில் சதங்கையுடனும் வாலில் மணியுடனும் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். கிழக்கு பார்த்த அமைப்பில் பஞ்சாட்சர கணபதி, பஞ்சலிங்கங்கள், வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுக கல்யாண சுப்பிரமணியரும் தனித்தனி சந்நிதிகளில் காட்சியளிக்கிறார்கள். பணியும் அடியார் சிந்தை மெய்ப்பொருளதாக நவில் சரவணபவா ஒன்று வக்ரமுமாகி வளர் பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமானே என்று சந்த தமிழ் கொண்டல் அருணகிரிநாதர் பழனி பரமனை பாடி பரவிய அந்த பழனி முருகன் போன்று இந்த குழந்தை வேலாயுதனும் மேற்கு நோக்கி அடியார்களுக்கு அருள் புரிந்து வருகிறான். குருந்தமலை குமரன் எழிற்கோலம் வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. இங்கே அருணகிரிநாதரின் கந்தர் அலங்கார பாடல் நினைவுக்கு வருகிறது. ஆன்மாக்கள் ஆணவ மலத்திலிருந்து நீங்கி திருந்தி உய்யுமாறு உலகங்கள் யாவையும் பெற்றருளிய பொன் பதுமை போன்றவன் உமரதேவியார் அவரது தெய்வீகமான தனத்திலிருந்து பெருகிய ஞானப்பாலை பருகி சரவண பொய்கையில் உள்ள தாமரை மலர் தொட்டிலில் ஏறி கார்த்திகை பெண்களாகிய அறுவர் திருமுலைப்பாலையும் உண்ண விழைவு கொண்டவன் குமரன். அவன் சமுத்திரம் அழவும் கிரௌஞ்சமலை அழவும் சூரபத்மன் அழவும் தானும் விம்மி விம்மி அழுத அந்த இளங்குருத்தை குழந்தையை குறிஞ்சிமலை கிழவன் என்று உலகம் கூறுகின்றதே. பணியும் அடியார் சிந்தை மெய்ப்பொருளதாக நவில் சரவணபவா ஒன்று வற்கரமுமாகி வளர் பழனிமலை மேல் நின்ற சுப்பிரமணியா அமரர் பெருமானே. இப்படிப்பட்ட குழந்தையை கிழவன் என்று இவ்வுலகம் கூறுகின்றதே என்று நயமாக பாடுவார் அருணகிரியார்.
கருடன் மிசைவரு கரிய புயலென கமலமணியென உலகோரை கதறி அவர் பெயர் செருகி மனமது கருதி முதுமொழி களை நாடி திருடியொரு படி நெருடி அறிவில செவியில் நுழைவன கவி பாடி திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே. வருடையினமது முருடு படுமகில் மரமும் மருதமும் மடிசாய மதுரமெனு நதி பெருகி இருகரை வழிய வகை வகை துதிபாயும் குருடி மலையுறை முருக குலவட குவடு தவிடெழ மயிலேறும் குமர குருபர திமிர தினகர குறைவிலிமையவர் பெருமாளே. திரியும் அவர் சில புலவர் மொழிவது சிறிதும் உணர்வகை அறியேனே குருடி மலையுறை பெருமாளே.
குருந்தமலை குழந்தை வேலனை பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த அழகான இருவகை அலங்காரம் செய்து பார்த்து மகிழ்கிறார்கள். ஒன்று ராஜ அலங்காரம், மற்றொன்று வேட அலங்காரம். இக்குமரனை அணைத்து உச்சி மோந்து தாலாட்டு பாடியும் சப்பாணி கொட்டச் செய்தும் முத்தமிட்டும் அம்புலி காட்டியும் சிறு பறை முழக்கியும் சிறுதேர் உருளச் செய்தும் பிள்ளை தமிழ் பாடி பார்த்து களித்தவர் தவத்திரு கந்தசுவாமி சுவாமிகள். முற்காலத்தில் இங்கு குழந்தை வேலாயுதன் குருந்த மரத்தடியில் குரு முனியான அகத்தியருக்கு உபதேசம் செய்தான். அவர் பூஜித்த அகத்திய லிங்கமும் இக்கோயிலில் உள்ளது. இங்கு குருந்த மரம் தல விருட்சமானதால் இதற்கு குருந்தமலை என்று பெயர் பெற்றிருக்கிறது. திருப்பெருந்துறையில் குருவாய் வந்து குருந்த மரத்தடியில் மாணிக்க வாசகரை ஆட்கொண்டு சிவபுராணம் பாட வைத்தார் சிவபெருமான். எனவே குருந்த மரத்தின் பெருமையை மணிவாசகர் வரலாற்றிலிருந்தும் உணரலாம். குருந்து என்னும் சொல்லுக்கு குருந்த மரம், குழந்தை, குருந்தக்கல் என்ற பொருள்கள் உண்டு. அத்துடன் காட்டு நாரத்தை, காட்டு எலுமிச்சை, வஜ்ரக்கல், வெண்குருத்து என்பதையும் குருந்து என்ற சொல்லால் அழைப்பர். மலைகளிலெல்லாம் குருந்தானது இளமையானது. குருந்தமலை வடிவத்தில் சிறியது, வடிவழகிற் சிறந்தது. இங்கு ஒரு காலத்தில் குருந்த மரங்கள் நிறைந்திருந்தன. இம்மலை 150 அடி உயரம் உடையது. சுற்றியுள்ள பெருமலைகளை கண்ணுற்று இந்த குருந்த மலையும் நோக்கும்போது இதன் இளமைத்தன்மை தெரியும். சின்னஞ்சிறு குழந்தைகளிடமும் கள்ளமில்லாத பிஞ்சு உள்ளங்களிலும் இறைவன் குடி கொண்டிருப்பது போன்று இந்த மலைகளின் குருந்தாகிய சின்னஞ்சிறு குழந்தைகளிடமும் கள்ளமில்லா பிஞ்சு உள்ளங்களிலும் இறைவன் குடிகொண்டிருப்பது போன்று இந்த மலைகளின் குருந்தாகிய குருந்தமலையின் குமரன் குழந்தை வேலாயுத சுவாமி என்ற பெயரில் அருளாட்சி செய்கிறார். கருவறையில் குழந்தை வேலாயுத சுவாமி மேற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சுமார் 4 அடி உயரத்தில் வலது கையில் தண்டம் ஏந்திய அவனது திருக்கோலம் பழனிமலை தண்டாயுதபாணியை நினைவுறுத்தும் வகையில் அமைந்துள்ளார்.
பன்னெடுங்காலமாய் முருகன் திருக்கோயிலாக இருந்து பின்னர் 15 வருடங்களாக பெருமாள் ஆலயமாக அறியப்பட்டு வந்திருக்கக்கூடும் என்று ஆய்வுக் குறிப்புகள் தெரிவிக்கின்றன.
அருணகிரிநாதர் அடிச்சுவட்டில் நூலாசிரியரான திரு வலையப்பேட்டை கிருஷ்ணன் அவர்களின் அரிய பெரிய பிரயத்தனத்தினால் இத்தலம் கண்டறிய பெற்றுள்ளது.
அன்று தொடங்கி ஆண்டுதோறும் இவ்வழிபாடு மக்களிடையே பிரபலமாகி வருகிறது. மகாராஷ்டிர மாநிலம் நாசிக் நகரில் வசித்து வந்த பாலசுப்பிரமணியன் அவர்களை குருந்தமலை குமரன் ஈர்த்து ஆட்கொண்டது ஓர் சுவையான வரலாறு. அவர் பழனி சென்று பழனி ஆண்டவரை தரிசித்து வரும்போது அங்கே குழந்தை முருகன் படம் ஒன்றை வாங்கி வந்து தமது வீட்டில் பூஜை அறையில் வைத்து வணங்கி வந்தார். அவரது மனைவிக்கு அவ்வப்போது முருகன் அரூபமாக காட்சியளித்து பேசுவானாம். ஒரு நாள் அவரது பெண் குழந்தை தன்னுடைய மோதிரத்தை விழுங்கிய போதும், மற்றொரு முறை அவரது இல்லத்திற்கு திருடன் வந்தபோதும் குழந்தை குருநாதன் அவரது மனைவியிடம் தெரியப்படுத்தி அவர்களுடைய துன்பத்தை நீக்கியுள்ளான். அத்துடன் அவர்கள் பூஜை செய்து நைவேத்தியம் செய்யும் வாழைப்பழம், சர்க்கரை பொங்கல், கேசரி, வடை முதலிய பிரசாதங்களில் குழந்தை வேலனின் கைவிரல்கள் பதிந்திருக்குமாம். சில சமயம் படத்திலுள்ள குழந்தை முருகனது வாயில் அவை ஒட்டிக்கொண்டும் அவன் அருள் விளையாடல் செய்வானாம். அத்துடன் நில்லாது முருகன் அண்ணன் விநாயகரது படத்திலுள்ள தும்பிக்கையிலும் பிரசாதம் காணப்படுவதும் உண்டாம். இதனால் தீவிர முருக பக்தரான திரு பாலசுப்ரமணியம் நெய்வேலியில் நண்பர்களுடன் முருகன் சேவா சங்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்து ஆறுமுகப் பெருமானுக்கு லட்சார்ச்சனை, கந்தசஷ்டி விழா முதலியன நடத்தி வருவாராம். தற்போது நாசிக் பஞ்சவடி முருகன் கோயிலிலும் குழந்தை குமரன் தெரிவித்தபடி 3 ஆண்டுகள் கழித்து அவன் அருள் பெற்ற ஆண் குழந்தை பிறந்ததாம். அக்குழந்தைக்கும் முத்துக்குமரன் என்று பெயரிட்டுள்ளனர். ஒரு நாள் முருகன் ஒரு திருவிளையாடல் புரிந்தான். அன்று திடீரென அவரது மனைவி குருந்தமலை குழந்தை வேலா வா என்றாள். அவர் இதை கேட்டு குருந்தமலை எங்கே இருக்கிறது முருகா என்றார். அதற்கு அந்த மாய முருகன் கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் போகும் வழியில் இருக்கிறது. 700 வருஷத்து கோயில். அருணகிரிநாதன் பாடியிருக்கிறான். குருந்தமரம் ஸ்தல விருட்சம். சிரஞ்சீவி ஆஞ்சநேயன் பாதம் ஒன்று அங்கு இருக்கிறது. மற்றொரு பாதம் குருடுமலையில் உள்ளது. சூரிய ஒளி மார்ச் 22, 23 தேதிகளில் பூஜை செய்யும் என்று குருந்தமலை பற்றிய விவரங்களை குழந்தை வேலன் கூறியுள்ளான். பிறகு தன் குடும்பத்தாருடன் குருந்தமலை குழந்தை வேலனை சென்று தரிசித்தாராம். அது முதல் அவருக்கு குருந்தமலை முருகன் மீது தீவிரமான பக்தி ஏற்பட்டது. முருகன் திருவருள் உணர்த்திய வண்ணம் அப்பெருமானது திருப்பீடத்திற்கு வெள்ளிக்கவசம் மற்றும் உற்சவருக்கு வெள்ளிவேல் ஒன்றும் செய்து காணிக்கையாக அளித்துள்ளார்.
குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, திருமணத்தடை, பாவ விமோசனம், திருஷ்டி போன்றவற்றிற்காக பிரார்த்திக்கின்றனர். பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் மூலவருக்கு அபிஷேகம், அன்னதானம் செய்தல் காரியம் கைகூடுகிறது. சத்ரு சம்ஹார திருட்சத அர்ச்சனை செய்யப்படுகின்றன. அகத்தியர், அருந்தவன், ஆதவன் பூஜித்த தலம். 800 ஆண்டுகளுக்கு முன் கட்டிய திருக்கோயில். குருந்தமலையில் சித்தர்கள் வாழ்வதாகவும் இத்திருத்தலத்தைச் சுற்றி ஒரு மைல் சுற்றளவிற்கு வீடுகள் இல்லை என்பதும், குருந்தமலைக்கு வடக்கே பகாசுரன் மலை, அதன் அருகே ஆரவல்லி சுரவல்லி கோட்டைகள் இருப்பதாக கூறுகின்றனர். கிழக்கே உள்ளது வள்ளிமலை. இங்கு கானாச்சுனை என்ற பெயரில் சிறிய பொந்து போல ஒரு சுனை உள்ளது. குறுகிய பாத்திரத்தால் தான் அதிலிருந்து தண்ணீர் எடுக்க இயலும். ஆனால் சுனையின் ஆழம், தண்ணீர் அளவு எவ்வளவு என்பதை அறிய முடியவில்லை. கருநொச்சி என்ற மூலிகை செடி இம்மலையில் நிறைய உள்ளது. வன்னிமலையில் உள்ள குகையில் வள்ளி நாச்சியார் திருவுருவம் உள்ளது.